அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் நம்ம படுக்கிற ரூமை ஏசியே இல்லாமல் ஏசி போல் குளு குளுன்னு வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சீலிங் ஃபேன் உங்கள் வீட்டில் இருந்தாலே போதும், சூப்பராக அந்த சீலிங் ஃபேனை ஏசியாக மாற்றிடலாம். என்னடா நம்ம வீட்டில் ஏசி இருக்குதே, எதுக்காக இந்த டிப்ஸ் போடுறேன்னு கேட்காதீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் ஏசி இருந்தாலுமே கரண்ட் பில் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதே மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் வந்து ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கிறேன். உங்களோட பெட்டோட சைஸுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரியான ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. ரொம்ப கனமாகவும் வேணாம், அதே நேரத்தில் ரொம்ப காற்று போல் இருக்கிற பெட்ஷீட்டும் வேணாம். ஓரளவுக்கு திக்கான பெட்ஷீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பெட்ஷீட்டை வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து நனைச்சி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி வாளியில் தண்ணி ரெப்பிட்டு நல்லா வந்து இதை வந்து முக்கி எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி படுற மாதிரி நல்லா வந்து நனைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம புளிய வேணாம், எதுவும் பண்ண வேணாம். அப்படி பாத்ரூமில் இந்த மாதிரி கம்பி இருந்துச்சுன்னா அது மேலே போட்டு விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிச்சிரும். இல்லை உங்களுக்கு அர்ஜென்ட்டாக உடனே வேணும்னா லைட்டாக ஒரு புளி புளிஞ்சுக்கோங்க. ரொம்ப புளிஞ்சிடாதீங்க, அப்புறம் தண்ணி மொத்தமாக இறங்கிடும். ஸோ இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் போட்டால் நமக்கு கரெக்டான கண்டிஷனில் வந்துடும் போர்வை. இப்போ இந்த போர்வையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரம் இருக்குது, ஆனால் கீழே வந்து சொட்டாத அளவுக்கு ஈரம் இருக்குது. நான் வந்து இந்த கயிறு காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த கயிறு வந்து நான் நனைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி 4 இடத்துல வந்துட்டு நான் கட்டி வச்சுருந்தேன். ஒவ்வொரு பக்கட்டும் ரோப் வச்சு முடிச்சு போட்டு வச்சுருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே கட்ட போகிறோம், நம்ம பெட்டுக்கு மேலே. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு 4 பக்கட்டும் கட்டுறதுக்கு எந்த பக்கட்டும் எசவாக இருக்கோ அந்த மாதிரி வந்து கட்டி வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல ஆணி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்து செட் பண்ணிக்கிட்டோம். உங்கள் வீட்டில் ஹேங்கர் இருந்துச்சுன்னா ஹேங்கர் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் ஜன்னல் வந்து உங்கள் பெட்ரூமில் இருந்துச்சுன்னா ஜன்னலோட கம்பியில் கூட அழகாக இது போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கட்டும் வந்து கயிறு வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த ஜன்னலோட கம்பியில் நம்ம கட்டிக்கலாம். நல்லா டைட்டாக இருக்கும் பாருங்கள். இது போல் வந்து நல்லா இறுக்கி கட்டிட்டு அப்புறமேட்டு ஜன்னல் கம்பியில் கட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கிறதுக்காக அந்த உருவாஞ்சிருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4 பக்கமும் கட்டும் போது சீலிங் ஃபேனுக்கு நேராக அந்த பெட்ஷீட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு நேராக உங்களுக்கு எசவாக நீங்கள் வந்து பெட்டை வந்து சரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபேனை வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். ஃபேன் டைரெக்டாக வரும்போது ஒரு ஹீட்டான காற்று வரும். ஆனால் இந்த மாதிரி போர்வையில் பட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு உள்ளே வரும்போது நல்ல கூலிங்கான காற்றாக மாறிடும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பெட் இல்லைனாலும் நார்மலாக நம்ம கீழே படுக்கிறதா இருந்தாலும் பாய விரித்து இதே மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி படுக்கலாம். நமக்கு ஏசியே தேவையில்லை, குளு குளுன்னு இருக்கும். உங்களுக்கு இதோட எஃபெக்டிவ் இன்னும் நல்லா வேணும்னா நீங்கள் படுக்க போகிற ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னலெல்லாம் வந்து நீங்கள் மதிய நேரத்தில் அந்த வெயில் இருக்கக்கூடிய நேரத்தில் க்ளோஸ் பண்ணிவிட்டு கர்டைன்ஸ் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீட் வந்து உள்ளே ஏறாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஈவினிங் டயத்தில் அதுவே கூலிங் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கும் போது இன்னுமே நல்ல கூலிங் கிடைக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.